அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்த்துட்ருக்க உங்களுக்கு ரொம்ப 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 நன்றி சொல்கிறேன். இது ரொம்ப முக்கியமான வீடியோ. யாருக்குன்னு பார்த்தா எங்களுக்கு. உங்களுக்கு கண்டிப்பாக இது முக்கியமான வீடியோ கிடையாது. இதில் எந்த ஒரு என்டர்டெயின்மெண்ட்டோ ஒரு எப்படி சொல்கிறது, உங்களுக்கு வந்து திருப்தியாக்குற மாதிரி வீடியோ அதெல்லாம் இது கிடையாது. இது வந்து எங்களோட உணர்வுகளை உங்க கூட பகிர்ந்து கொண்ட ஒரு வீடியோ. லேட்டஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோலாம் பார்த்தீங்கன்னா லைவாக பேசுறதை பார்த்துட்டு எல்லோரும் என்ன நினச்சிட்டாங்கன்னா, ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து நீங்கள் என்ன எங்ககிட்ட இருந்து காசு வாங்க பார்க்குறீங்களா அப்படின்னு அனுப்புகிறாங்க. எனக்கு புரியல, எனக்கு எனக்கு புரியல. எனக்கு அது அவங்களுக்கு வந்து நான் விளக்கம் கொடுக்கணும்னு எனக்கு அவசியமே கிடையாது. ஓகேங்களா? நான் என்னென்ன பண்ணுறேங்கிறத அவங்க சொல்லணும்னு எனக்கு அவசியம் இல்லை. நான் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கிறேன். யூடியூப் சேனல் வச்சது இல்லாமல் நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதோட உழைப்பு பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் உழைப்பு. எதுக்கு இந்த பிஸ்னஸ்க்கு? யூடியூப்ங்கிறது ஆறு வருஷமாக நாங்கள் வச்சுருக்கோம். ஓகேங்களா? நாங்கள் நினச்சிருந்தா பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கூட சப்ஸ்கிரைபர்ஸை பணம் கொடுத்து ஏற்ற முடியும். ஓகேங்களா? நான் அதெல்லாம் பண்ணலை, ஏன்னா அவங்களாம் எனக்கு தேவை கிடையாது. ஓகேங்களா? மீடியாங்கிறத நம்ம சாதாரணமாக ஒரு இப்போ ஏர்ன் பண்ணுற ஒரு விஷயமா மட்டும் தான் நம்ம பண்ணுறோம். ஓகேங்களா? நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, இந்த கிளிப்பிங்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ எடுத்தது இல்லை, டூ இயர்ஸ்க்கு முன்னாடி எடுத்தது. டூ இயர்ஸ்க்கு முன்னாடி அந்த மெழுகுவர்த்தி பிஸ்னஸ்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போய் செக் பண்ணி பார்க்கும்போது எடுத்தது. அதுக்கு இது டூ இயர்ஸ்க்கு முன்னாடி எடுத்த வீடியோ அப்படிங்கிற ஆதாரம் என்னன்னு தெரியுமா? க்ளோரிக்கு பார்த்தீங்கன்னா பெரிய முடி இருக்கும். என் கையில் பார்த்தீங்கன்னா ஆட்டோ இருக்கும். ஆட்டோ வந்து எங்களை விட்டு போய் ஒன்றரை வருஷம் ஆச்சு. எங்கள் சேனலில் ரெகுலராக பார்க்கறவங்களுக்கு தெரியும். அதனால தான் இதை வந்து காட்டுறேன். ஆனால் இப்போ நான் பேசிகிட்டு இருக்க இந்த டாப்பிக்கும் இந்த வீடியோக்கும் எந்த சம்மந்தமே கிடையாது. இந்த வீடியோ முழுசும் எங்களோட தங்கச்சி ரோஸ்க்கான வீடியோ. ரோஸ் யார் என்னங்கிறத நீங்கள் அப்படியே பார்க்கலாம். வாங்க போகலாம். இது கொஞ்சம் பர்சனலான வீடியோ. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. நிறைய தேதி பார்த்தீங்கன்னா நோட் பண்ணிட்டு வாங்க. கொஞ்சம் முன்னாடியும் பின்னாடியும் மாறி மாறி தான் வரும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நாங்கள் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கும் போது பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு யூடியூப் சேனல் ஆரம்பித்த காரணம் பார்த்திங்கன்னா எப்படியாவது ஒரு ஒரு மணி ஏர்ன் பண்ணணும் அப்படின்லாம் ஆரம்பிக்கல. எங்களோட நினைவுகளை சேர்த்து வைக்கணும். ஏதாவது இப்போல்லாம் பார்த்திங்கன்னா இந்த கிராஃப்ட் சேனல்லாம் ரொம்ப ஃபேமஸ். ஆர்ட்ஸ் அண்ட் கிராஃப்ட்லாம் போடலாம் அப்படின்னு தான் ஆரம்பித்தோம். ப்ளஸ் வந்து எங்களோட நினைவுகளெல்லாம் போட்டு வச்சோன்னா ஒரு பத்து வருஷம் கழிச்சு நம்ம பார்க்கும்போது அதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள், எங்கள் ஃப்ரெண்ட் எங்கள் ஃப்ரெண்டு பிரேமு அவனோட ஒய்ஃப் கல்யாணம் வந்து நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நாங்கள் இந்த வீடியோலாம் வந்து போட்டிருக்கோம். அதாவது இது வந்து ஜனவரி மாதம் நடந்தது கல்யாணம். இது வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் மாதம், அதாவது போன வருஷம் பத்தாம் மாதம் டேட் கொடுத்துருக்கேன் பாருங்கள். அந்த டேட்டில் வந்து அவங்க நிச்சயதார்த்தம் ஆச்சு. அப்போ எடுத்து வந்து கிளிப்பிங். இது எல்லாமே நம்ம சேனலில் வீடியோ இருக்குது. இன்றைக்கி அந்த வீடியோ போட்டிருக்கேன்னா இன்றைக்கி ரோஸ்க்கு பிறந்த நாள். போன வருஷம் பிறந்த நாள் அப்போ நாங்கள் போயிருந்தோம்.
மாப்பிள்ளை சார் ரொமான்டிக் தான்.
கலர் பெண்ணுங்க பிங்க்கு பிங்க்கு அங்கே
ஆ ரெண்டுத்துலேயும் வசம்.
ஆ பார்த்தேன்.
அதில் என்ன இருக்குது? ம்
கடைக்காரனே டென்ஷன் ஆகிட்டாங்க. டி நகரில் டி நகரில் எங்களை கழுத்து பிடிச்சி வெளியே தரல, அவ்வளோதான். அந்த பொண்ணெல்லாம் திட்டுது என்ன, இவனை திட்ட மாட்டேங்குது, இவன் தான் எடுக்க போனான், நான் சும்மா கூட போனேன்.
வந்தியால போனோம்.
ஏன்னா நீங்கள் போவீங்களா இல்லையானான்னு கேட்டுச்சு, அவ்வளோதான். நான் வெளியே போய் உட்காந்துக்கிட்டேன்.
பின்னாடி வைக்கிறது தான் ஒட்டுறது.
ம் அதை ஓப்பன் பண்ணி பாருங்க ரோஸ்மா, அப்போ தான் புரியும் உங்களுக்கு.
இது எப்படி ப்ரோ?
ரோஸு.
அதுதான் அதுதான் அதுதான்.
ஆமாம்.
அதெல்லாம் இன்னும் எவ்வளோ நான் பொட்டி கிடக்குது, ஆனால் எதை வாங்குறதுன்னு தெரியல.
ம் ம் வாங்கி இருபது நாளுக்கு மேலே ஆகுது.
ஏன்டா எல்லாத்தையும் சொல்லிடுறேடா எப்படா
அன்னைக்கு பேசுங்க ஒரு நாள்.
ஜான் இருந்தா
அங்கே இருக்கிற பொண்ணுங்கெல்லாம் என் கையே பார்த்துட்டு போகுதுங்க. டெஸ்டிங்.
இவன்
ஏய் ப்ளூ கலர் நைல் பாலிஷ் காணோம்.
எண்ணிட்டியா?
அதோட சேர்த்து இருபத்தி நாலு இருக்கு.
ஒன்றும் சரி, உங்களோட சேர்த்து உங்களோட சேர்த்து.
கேக்கு.
அது நாளைக்கு வரும்.
ஐயோ
ம். அது நாளைக்கு வரும்.
ஓகே, லாட்ஸ் ஆஃப் thanks உங்களுக்கும்.
ம்.
ஐயோ thanks ரோஸ்மா.
கடவுளுக்கு thanks.
ஓ பா, இதான் மருமகன் வச்சுடுங்க. பரவாயில்லையா?
செம்ம.
நிச்சயதார்த்த மாலை, அந்த மாலை காஞ்சிட்டு
நிச்சயதார்த்த மாலை இது.
ஓகே ஓகே.
இருக்கிற அந்த பூ, அந்த மாலை இது.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நான் இப்படிலாம் பண்ணுவாங்கன்னு எனக்கே தெரியாது.
காட்டுங்க.
சாவு அடிக்கிறாங்க, சா சாவு அடிக்கிறோம். பன்னெண்டு பன்னெண்டு மணிக்கு பர்த்டேக்கு பத்தரைக்கே கொண்டு வந்துட்டான். ஒரு ரெண்டு ரோட்டில் நானும் அவனை சாப்பிட்டுருக்கோம். அவன் சாப்பிட்றான், நாங்கள் போய் நின்றுக்கிறோம்.
காடு காடு படிக்கடா. அதுதான்டா
படுக்குண்டு.
அது ஸ்டார்டிங் ஒரு பக்கம் இருக்கும்.
ம்.
பிடி. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட் பிரேம் அவங்களுடைய வருங்கால மனைவிக்கு பர்த்டே. மனைவி தான், நிச்சயதார்த்தம்லாம் முடிஞ்சிச்சு. ஜனவரி மந்த்து மேரேஜ். இன்னைக்கு பர்த்டே. வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து கேக் கட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறான். அதனால் நாங்கள்லாம் கிளம்பி போகிறோம். குச்சவே எஸ் எங்களை இன்வைட் பண்ணியிருக்காங்க.
எங்களை இன்வைட் பண்ணியிருக்காங்க,
அதனால நான் போகிறேன்.
நாங்கள் போகிறோம்.
அவன் சிம்பிளாக தாங்க பண்ணுறான். அப்புறமா சும்மா ஜஸ்ட்டு கல்யாணம் அப்புறமா பிரம்மாண்டமாக பண்ணுவான்.
நீங்கள் கிளம்புங்க, நீங்கள் கிளம்புங்க, டைம் ஆயிடுச்சு, கிளம்புங்க, ஆல்ரெடி லேட்டு.
இந்த வீடியோ பழைய வீடியோங்கிறதுக்கு இந்த ஆட்டோ ஒன்றே சாட்சி. ஆட்டோ கொடுத்து கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் மேலே ஆயிடுச்சு. அப்போயும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பிரேம் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு வந்து ரோஸோட வீட்டுக்கு போயிட்டு சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்கு கூப்பிட்டு போனான். நைட்டு பன்னெண்டு மணிக்கு அவங்க வீட்டில் இருக்கணும்னு சொல்லிவிட்டு பத்தரை மணிக்கெலாம் கூப்பிட்டு போய் நிற்க வச்சுட்டாங்க. ரோட்டில் நிற்க வச்சு கூப்பிட்டு போய் சர்ப்ரைஸ் பண்ணான். அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் ஒரு கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணாங்க. இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப குறைஞ்ச நேரம் தான் பார்த்திங்கன்னா நாங்கள் பார்த்துக்கிட்டோம். அதாவது எங்கள் வீட்டுக்கு விருந்துக்கு வந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க வீட்டுக்கு நாங்கள் போவோம். அப்போ மட்டும் தான் அப்போ பார்த்துருக்கோம். ஒரு வாட்டி நாங்கள் வீட்டுக்கு போகும்போது பார்த்திங்கன்னா ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு சிக்கன் செஞ்சு கொடுத்தாங்க. அப்போ வந்து எடுத்த வீடியோ தான் இதெல்லாம். பார்த்திங்கன்னா அப்பப்போ யூடியூப்பில் போடணும்னு சொல்லிட்டு தான் அப்பப்போ எடுத்து வச்சதுங்க. எதுவுமே நாங்கள் போடவே இல்லை. ஏன்னா ரொம்ப குறுகிய காலம், ஒன்றாம் மாதம் தான் கல்யாணம் ஆச்சு, அஞ்சாம் மாதம்லாம் ஆள் இல்லை. அதனால் அதுக்குள்ளே என்னால் எதுவுமே பண்ண முடியல. அந்த வீடியோலாம் எடிட் பண்ணி போட முடியல. அந்த வீடியோ அப்படியே வச்சுட்டேன். சரி ஓகே, ரோஸுக்கு பிறந்த நாள் வரும்போது நம்ம வந்து இதை போடலாம், உங்கள்கிட்டலாம் சொல்லலாம். அப்போ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, யார் உங்கள் வீட்டில் இது மாதிரி காணாமல் போனது, இறந்து போனது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. நாங்கள் சொல்லவே இல்லை. நிறைய பேர்கிட்ட சொன்னோம், சில பேர்கிட்ட சொல்லலை. இதுதான் நாங்கள் வந்து கடைசியாக ரோஸ் வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது நாங்கள் எடுத்த வீடியோ. நாங்கள் அப்போ பார்த்தீங்கன்னா சென்ட் தாமஸ் மவுண்ட் போயிட்டு இருந்தோம். நான், க்ளோரி, அப்புறம் க்ளோரியோட ஃப்ரெண்டு சங்கீதா, அவங்க ஹஸ்பண்டு, நாங்களாம் வந்து சென்ட் தாமஸ் மவுண்ட் போயிருந்தோம். அப்போ தான் பிரேம் வந்து இங்கே போ நாங்கள் கிளம்பிட்டோம். அப்போ சொன்னால் பிரேம் வந்து இதுமாதிரி ரோஸ்க்கு உடம்பு சரியில்லை, ப்ரேயர் பண்ணிக்கோங்க, ஹாஸ்பிட்டலில் சேர்த்துக்கிறேன். நாங்களும் நினச்சோன்னா ஏதோ குளுக்கோஸ் சேர்த்தா போயிருப்பான் அப்படின்னு நினச்சேன். ஏன்னா அடிக்கடி ரோஸ்க்கு என்ன உடம்பு சரியில்லைன்னு உங்களுக்கு சொல்லலை. ரோஸ்க்கு பார்த்தீங்கன்னா சுகர், வெறும் சுகர் தான். சுகர் தான் கிட்டத்தட்ட மொத்த உடம்புமே அரைச்சிச்சு. சின்ன வயசுலேருந்து சுகர். சுகரை ஒழுங்காக கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்காதனால வந்த விளைவு தான் இது முழுக்க முழுக்க. நாங்கள் போயிருந்தோம், என்ன சுகர் ஒன்றும் இல்லை, ஒரு குளுக்கோஸ் ஏற்றிட்டு நாளைக்கு வந்துடும், அடுத்த முறை வந்து ஒன்றா போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு வந்தோம். ஆனால் நாங்கள் கடைசியாக பார்த்தது அந்த எங்கள் வீட்டுக்கு விருந்துக்கு வந்தாங்களே அப்போ தான். அதோடு நாங்கள் பார்க்கவே இல்லை ரோஸை. அதோட அவர் டெத்தில் தான் நாங்கள் பார்த்தோம். நம்ம எல்லாரோட லைஃப்லேயும் பார்த்திங்கன்னா ஒரு பர்சன் இருப்பாங்க. அவங்கள வந்து நம்ம நேசிச்சிருப்போம், தங்கச்சியாக பழகிருப்போம். எனக்கும் ரொம்ப பிடிக்கும் ரோஸு. அண்ணா அண்ணான்னு கூப்பிட்டே இருக்கோம், க்ளோரி அக்கா அக்கான்னு கூப்பிட்டே இருக்கோம். அடிக்கடி சண்டை வரும் க்ளோரிக்கு ரோஸ்க்கு, எங்களுக்குள்ளே சண்டை வந்துடும். அப்புறம் பேச மாட்டோம், ஒரு பத்து நாள் பேச மாட்டோம். அப்புறம் ஃபோன் பண்ணோம். கடைசியாக அவங்க ஹஸ்பண்டுக்கு பர்த்டே அஞ்சாம் மாதம் ரெண்டாந்தேதி அன்றைக்கி கிஃப்ட்டு வாங்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் சர்ச்சில் இருக்கும்போது ஒரு வாட்டி கால் பண்ணிச்சு. நான் கூட எடுக்கலை, சர்ச்சில் இருந்தேன்னு. அப்புறம் தான் கால் பண்ணி பேசினேன். என்னம்மா என்ன ஆச்சு, நல்லா இருக்கியாம்மான்னு கேட்டேன். உடம்பு கொஞ்சம் சரியில்லைண்ணா, எங்கள் வீட்டுக்காரர் கல்யாணம், கொஞ்சம் கிஃப்ட்டு வாங்கி கொடுங்கன்னு சொன்னால் அன்றைக்கே அந்த டேட்லேயே அவள் இறந்துட்டா.
கிஷோர் வாங்க ஏஞ்சலுடைய சகோதரர்.
எங்கள் லைஃப்லேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப துக்கமான நாளுங்க. என் க்ளோஸ் ஃப்ரெண்டு பிரேமோடைய ஒய்ஃபு ரோஸ் ஏஞ்சலை வந்து இறந்துட்டான். இல்லை இன்னைக்கு, ஓகேவா? இது இது என்னென்னா, கல்யாணம் ஆன பிறகு தான் எனக்கு எங்களுக்கு வந்து அவள் பழக்கம். ஆனால் ரொம்ப க்ளோஸாக ரொம்ப பழகிட்டோம். நிறைய விஷயங்கள் சொல்கிறது இருந்தாலும் சரி, ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம மேலே பாசம் வச்சு அக்கா அண்ணான்னு உரிமை எடுத்து பேசுவாங்களே, அது மாதிரி. அதுதான் நான் என்ன சொல்லுவேன், நான் இருக்கும்போதே எல்லாருக்கூடயும் சந்தோஷமாக ஜாலியாக வாழ்ந்துட்டு போயிருங்க. அவங்க போன பிறகு ஐயோ போயிட்டாங்களே, ஐயோ நம்ம வாழ முடியலையே அவங்க கூட அப்படியே புலம்புறதெல்லாம் ரொம்ப வேஸ்ட்டு. நான் நினச்சது அதுதான், இருக்கும்போதே நல்லா ஜாலியாக. ஏன்னா அவள் கண் சுகர், ஆனால் சுகர் பேஷண்ட், சுகரால் தான் இவ்வளோ ப்ராப்ளம். சுகர் நம்ம லேசாகவும் நம்ம வாழ்க்கையில் வந்து நினச்சிக்க கூடாது. இப்போ வந்து அவள் எப்பவுமே கேட்பா, என்னை வந்து வீடியோவில் காட்ட மாட்டீங்களா உங்கள் சேனலில், அதுவும் அந்த காமெடி ஆண்டி வீடியோ எடுக்கணும்னு அவளுக்கு ஆசை. என் ஆற்றுக்காரி என்னையும் வச்சு நீங்கள் எடுங்களேன், நாங்கள் நடிச்சு கொடுக்குறோம், ப்ரொமோபஸ் பண்ணுறோம் அப்படிலாம் சொல்லுவாள். ரொம்ப ஃபீலிங்காக இருந்துச்சு, ரொம்ப ஃபீலிங்காக இருந்துச்சு, இருக்குது. அழலாம் முடியாது நம்மளால். ஆனால் நம்ம இதை கடந்து தான் போகணும், வேறு வழியும் கிடையாது. இருக்கும்போதே மனித உணர்வுகளை நம்ம மதித்து வாழ்ந்தாலே நம்ம வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும். போன பிறகு ஐயாடி ஆத்தாடி அம்மாடி அழுது ஒன்றுமே பிரயோஜனம் இல்லைங்க. எல்லாத்தையும் கொடுத்தாலும் அதான், அதுக்கப்புறமா நம்ம புடவை கொடுத்தாலும் நகை கொடுத்தாலும் எது அள்ளி கொடுத்தாலும் அது வேஸ்ட்டு தான். இருக்கும்போதே நம்ம கொடுக்கணும். இருக்கும்போதே ஒருத்தங்க நம்மக்கிட்ட எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அவங்ககிட்ட போய் சமாதானம் ஆகி அவங்ககிட்ட பேசவும் பார்க்கணும் நம்ம. அது வந்து ரொம்ப நம்ம லைஃப்க்கு முக்கியம். அது ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, அம்மா அப்பாவாக இருந்தாலும் சரி, மிச்சம் எந்த உறவுகளாக இருந்தாலுமே, நண்பர்களாக இருந்தாலுமே சரி, யாருமே நம்ம லைஃப்பில் வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது. ஏன்னா இன்றைக்கி இருக்கிறவங்க நாளைக்கு இருக்க மாட்டாங்க. அது யாராக இருந்தாலும், இன்க்ளூடிங் நீயாக இருந்தாலும்.